பட் பரம்பிக்குளத்தோட இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நான் கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? இது parambikulam tigerreserve, அதாவது புலிகள் காப்பகம். கேரளாவில் மொத்தம் ரெண்டு புலிகள் காப்பகம் தான் இருக்குது, சரிங்களா? ஒன்று பெரியார் புலிகள் காப்பகம், பெரியார் டைகர் ரிசர்வ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வண்டி பெரியார், குமிளி தேக்கடி அப்படி எல்லாம் இப்போ எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சபரிமலை இருக்கிற இடம் தெரியும், சபரிமலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஏரியாவில் வரும், சரிங்களா? அடுத்தது பரம்பிக்குளம். கேரளாவிலேயே மொத்தம் ரெண்டு தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து ஏகதேசம் ஐம்பத்தி அஞ்சு டைகர் ரிசர்வ் இருக்குது, புலிகள் காப்பகம் இருக்குது. அதில் முப்பத்தி எட்டாமத்து புலிகள் காப்பகம் தான் பரம்பிக்குளம். இது பரம்பிக்குளம் புலிகள் காப்பகமாக மாறினது ரெண்டாயிரத்தி ஒம்பது. அஃபீஷியலி டிக்ளரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி பத்தொன்பதில் தான் அஃபீஷியலி இது ஒரு டைகர் ரிசர்வ் அப்படின்னு இனாகுரேஷன் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி பரம்பிக்குளம் ஒன்று நமக்கு தமிழில் பெயர் காரணம் அப்படின்னு, அந்த பேர் ஏன் வந்தது அப்படின்னு ஒரு நம்ம சப்ஜெக்ட்ல எல்லாம் வரும் இல்லையா, பெயர் காரணம் கூறுக. அந்த மாதிரி பரம்பிக்குளம் அப்படின்றது பெரம்பாறு குளம் அப்படின்ற பே இதிலிருந்து தான் நமக்கு பரம்பிக்குளமாக பேர் வந்திருக்கு. பெரம்பாறு குளம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, பரம்பி பரம்பிக்குளத்தில் கிட்டத்தட்ட நாலு வகையான மலைவாழ் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. காடர், மலசர், மலமலசர் அண்டு முதுவாஸ் அப்படின்னு நாலு வகையாக இருக்காங்க. அதில் காடர் அப்படின்ற வகையை சேர்ந்தவங்க வந்து ஓல்டஸ்ட் ட்ரைப்ஸ் அப்படின்னு பழங்காலமாக இங்கேயே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஜெனரேஷன் ஜெனரேஷனாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறவங்க. அவங்க எங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா, அந்த பரம்பிக்குளம் காடு இதோட லேண்ட்ஸ்கேப் இது எங்கே இருக்குது, அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனைமலை நெல்லியாம்பதி மலைத்தொடர்களோட இடையில தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நான் நிற்கிறதுல லெஃப்ட் சைடு வந்து ஆனைமலை ஹில்ஸ் அப்படின்னு சொல் ம மலைத்தொடர். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நெல்லியாம்பதி அப்படின்ற ஒரு கேரளாவில் நெல்லியாம்பதி மலைத்தொடர், அதுக்கு இடையில தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் பரம்பிக்குளம் நல்ல ரிச் பயோடைவர்சிட்டி, அதாவது விலங்குகளும் எல்லா உயிரினங்களும் வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்வியல் இடத்தை இது பிடிச்சிருக்கு. மட்டும் இல்லாமல் நீங்கள் டவுன்லேருந்து தானே வந்திருக்கீங்க, ஸோ நியரஸ்ட் வந்து ஆனைமலை டைகர் ரிசர்வ், அது முடிஞ்சு பரம்பிக்குளம் வந்துட்டீங்க. இது வந்து ரிமோட் ஏரியா.
இதுக்கு அந்த பக்கம் ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து நீங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா பரம்பிக்குளம் டேம் இருக்கும். அது டெட் எண்டு. அது முடிஞ்சதுன்னா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக நீங்கள் எந்த வழி வந்தீங்களோ அந்த வழி மட்டும்தான் போக முடியும். அது பரம்பிக்குளத்தோட ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி வைல்ட் லைஃப் சாங்சுரியோ, டைகர் ரிசர்வோ, நேஷ்னல் பார்க்கு, தேசிய பூங்கா சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் போனோம்னா ஒரு வழி போய் இன்னொரு வழி இறங்கிடலாம். ஆனால் பரம்பிக்குளம் அப்படி கிடையாது. ஒன்லி ஒன், இந்த வழி வந்து இந்த வழி மட்டும்தான் போக முடியும். அதனால் பரம்பிக்குளத்தில் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, தனியார் சொத்துக்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. Only forest property, government property மட்டும் இருக்கங்காட்டிக்கு நம்ம நியூஸ்லாம் கேட்டிருக்கலாம், வந்து புலி வந்து ஒரு மனுஷனை அட்டாக் பண்ணுது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் ஒரு மனுஷனை அட்டாக் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பரம்பிக்குளத்தில் கிடையாது, நில். என்ன காரணம் அப்படின்னா இங்கே மனுஷனுக்கும் மிருகங்களுக்குள்ள மோதல் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கு காரணமே இங்கே தனியார் சொத்துக்கள் ஒன்றும் இல்லை. அதனால் ஓகே. அப்போது ஏன் பேர் வந்தது அப்படின்னா, இந்த மலைவாழ் மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு உள்ளே தான் ஒவ்வொரு ஏரியாவில் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களும் நாடோடிகள் மாதிரி தான். ஓகே, ஒரு இடத்துல இருப்பாங்க, அங்கே இருந்து கொஞ்ச நாள் இருந்து ஸோ அங்கேருந்து மாறணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, ஏதாவது ஒரு ரீசன் வந்தது அப்படின்னா அங்கேருந்து வேறு ஒரு இடத்துக்கு மாறிடுவாங்க. பட் பரம்பிக்குளம் ஸ்டோரி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா சரிக்கு ஆனைமலை டைகர் ரிசர்வ் மாதிரி தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு காலகட்டங்களுக்கு காலகட்டங்களில் தான் இதோட ஸ்டோரி ஆரம்பிக்குது. அப்போ யார் யாரோட ஆட்சி இருந்தது இந்தியாவில்? எஸ், பிரிட்டிஷ் பீரியட் இல்லையா? ஸோ அப்போ இருந்து தான் இங்கே ஆரம்பிக்க. பிரிட்டிஷ் அவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இந்த காடர் அப்படின்ற இனத்தை சேர்ந்தவங்க ஆனைமலை மலைத்தொடர்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த மாதிரி ஏரியா வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அவங்க பேர் வைக்கிறவங்க. அப்போது இப்போ நீங்கள் பரம்பிக்குளம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேஜர் டேம், ரெண்டு பெரிய அணைக்கட்டும், தடை, அதாவது கல தடையணை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த தண்ணி அவுட் சைட் போகாமல் இருக்கிறதுக்கு செக் டேம்ஸ், அதாவது எர்த் டேம் அப்படின்வாங்க. கல்லணை மாதிரி கல்லுகள்லாம் போட்டு பிளாக் பண்ணியிருப்பாங்க. அப்படி ரெண்டெண்ணம் இருக்குது. ஒன்று பரம்பிக்குளம் டேம், அது டேம்லேயே ரொம்ப மிகப்பெரிய டேம். அடுத்தது நியரஸ்ட் நீங்கள் போகும்போது எட்டு கிலோமீட்டரில் ஒரு டேம் பார்க்கலாம், அணைக்கட்டு, அது தூணக்கடவு டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு கண்ட்ரோலில் இருக்கிறது. இடம் கேரளா, பட் தமிழ்நாடு ஏரியாவில் இருக்குது. ஏன்னா அந்த டேம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எப்போன்னா நைன்டீன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸில் தான் இந்த பிளான் வந்தது. இந்த பிளான் எப்படி வந்தது அப்படின்னா, நீங்கள் வர்ற வழியில் வேட்டைக்காரன் புதூர் அப்படின்னு ஒரு இடம் தாண்டி தான் இங்கே வந்திருப்பீங்க. ஓகே, இங்கேருந்து அது ஒரு டவுன் தான். அங்கே வந்து பழனிசாமி கவுண்டர் அப்படின்னு எப்போ இப்போ இல்லை, தமிழ்நாடு ஃபஸ்ட்டு சிஎம் யார்?
தமிழ்நாடோட முத சீஃப் மினிஸ்டர் யாருங்க?
ராஜாஜி தாங்க. விடுதலைக்கு பிறகு ராஜாஜி.
ராஜாஜி. அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா படிக்காத மேதை ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி தெரியுமா? நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவங்க மாவட்டத்துல தான் வந்திருக்காங்க.
அவங்க மா என்ன சொந்தமாக இருக்கிற இடத்துல மறந்து நம்ம அமெரிக்காவை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அந்த ஜெனரேஷனில் தான் இருக்கோம் நம்ம. அவரை பற்றி தெரியும் இல்லையா? ஓகே, அவர் காலத்தில் தான் டேம் நிறைய கட்டியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த டேமும் அவர் பீரியடில் கட்டினது. எப்படி கட்டினாங்கன்னா, வேட்டைக்காரன் புதூர் பழனிசாமி கவுண்டர் அப்படின்ற ஒருத்தரோட அவர் வந்து பார்த்துருக்காரு காமராஜரை. அப்போ ச ஐயா இப்படி ஆனைமலை தொடரில் வந்து வற்றாத ஜீவநதி ஒன்று ஓடிட்டுருக்கு, அதை வந்து நம்ம அது வந்து நேராக போய் கடலுக்கு போயிடுது. புன்னகை மன்னன் ஃபால்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிரப்பள்ளி ஃபால்ஸ் அப்படின்வாங்க, கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் அது. ஓகே, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இப்போ வந்த குணா படம் தான் பார்த்துருப்பீங்க. கமல்ஹாசனோட புன்னகை மன்னன் பழைய சினிமா இருக்குது. ஓகே, அதை அங்கே ஷூட் பண்ணங்காட்டிக்கு அப்படி பேரே வந்திருக்கு. இங்கேருந்து போகிற தண்ணி தான் அங்கே ஃபால்ஸில் விழுகிறது. ஓகே, ஸோ இது ஒரு வற்றாத ஜீவநதியாக இருந்தது. அப்போ அதை பிளாக் பண்ணோம்னா தமிழ்நாடுக்கு நம்ம அக்ரிகல்ச்சருக்கு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த காலத்தில் டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாம் கிடையாது, ஆனையில் தான் ஏறி வரணும். வந்து லொக்கேஷன் பார்த்து எஸ்ஆர் நோ கேட்டிருக்காங்க, ஓகே கட்டிடலாம். அப்படி தமிழ்நாடு அண்டர்டேக்கனில் இது வருது. எப்போனா இது கட்ட ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி ஏழில் கட்டி முடிச்சிடுறாங்க. பட் பரம்பிக்குளம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, அதாவது பிரிட்டிஷ் பீரியடில் தான் இந்த ஹிஸ்ட்ரி தொடங்குது. எதுக்காக வெள்ளைக்காரங்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம ஏரியாவில பிடிச்சிட்டாங்க, எதுக்கு காட்டுக்குள்ளே எதுக்கு வந்த வர்றாங்க?
அங்க இருக்கிற மரங்கள், ரேரான மரத்தெல்லாம்.
மெயினாக வந்து மரங்கள். அப்போது எப்படி ஆனைமலை டைகர் ரிசர்வில் வெட்டினாங்களோ அதே மாதிரி பரம்பிக்குளம் ஏரியாவில் நிறைய மரம் வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பட் காடர் இனத்தை சேர்ந்தவங்க அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்காங்க. அப்போ எப்படி பேர் வந்ததுன்னா, அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கு பேர் வைக்கும்போது சரிக்கும் காடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ரிலேட்டிவ் சொல்லலாம். நிக்ரோஸோட கொஞ்சம் அகன் அகன்ற சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகதேசம் ஒரு சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்கும் அவங்களுக்கு. கருத்த தேகம், சுருண்ட முடி, பெரிய உதடுகள். ஓகே, ஸோ நம்ம ஒரு நிக்ரோஸ் பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஏகதேசம் இருப்பாங்க. இப்போவெல்லாம் அவங்க கல்ச்சர் மாதிரி இதுகள்லாம் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியா போகிறாங்க. அப்போ டேம் வந்து அறுபத்தி ரெண்டில் தான் கட்டியிருக்கு, அதுக்கு முன்னாடி வற்றாத ஜீவநதி அல்லவா. அப்போ அந்த நதிக்கரை போகும்போது அவங்களோட ஸ்லாங் வந்து மிக்சடு, அதாவது தமிழ், மலையாளம், கன்னடா, இந்த மூணும் எப்படி ஒரே இதில் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்து ஒரு தோசை சுட்டமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு புரியாது. அப்போ அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கு பேர் வைக்கும்போது இந்த பரம்பிக்குளத்தில் கிட்டத்தட்ட பல வகையான காடு இருக்குது. இலவொழியும் காடுகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இலைபொழியும் காடுகள், ஆ இலை உதிர் காடுகள். ஓகே, இலையுதிர் காடுகள் கேள்வி. அதில் ரெண்டு வகையான ஈரமான இலையுதிர் காடுகள் இருக்குது, வறண்ட இலவ இலையுதிர் காடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் டவுன் முடிஞ்சு ஃபஸ்ட்டு என்ட்ராகும்போது welcome to Anamalai tiger ரிசர்வ்னு ஒரு போ ஆர்ச் பார்த்தீங்களே, அதுக்குள்ளே தானே வந்தீங்க. அங்கேருந்து நீங்கள் பார்த்த காடு பார்த்தீங்கன்னா போகும்போது இப்போ நாங்கள் ஸ்ட்ர கவனமாக பார்த்துருக்க மாட்டேங்க, போகும்போது ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு ஹைட்டில் உள்ள மரங்க அங்கே ரொம்ப கம்மி. ஒரு மீடியம் சைஸ் மரம் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பாறைகள்லாம் இருக்கும். அது வறண்ட இலவழியும் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக மேலே வந்தீங்கன்னா இது மாதிரி காடுகள் பார்க்கலாம். இங்கே ஒரு மீடியம் சைஸ் மரங்க இருக்கும். மரத்துக்கும் மரத்துக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சி மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். செடி கொடிகள்லாம் இருக்கும், சின்ன மரங்கள் இருக்கும், கீழே நல்ல கிராஸ் இருக்கும். இது ஈரமான இலவழியும் காடுகள். இதே மாதிரி பசுமை மாறா காடுகள் இருக்குது, மூங்கில் காடுகள் இருக்குது, அந்த மாதிரி ஈட்டக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரல் காடுகள். சூரல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் தலைமுறையில் டீச்சர் குச்சி எடுத்தாவே கேஸ் போட்டுருவீங்க. பட் எங்கள் இதில் அப்படி இல்லை. எங்களை எல்லாம் எங்கள் வாத்தியாரை அடித்து தான் திருத்தினார். ஓகே, ஸோ அதை வந்து பெரம்பு வந்து சூரல் அப்படின்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க. பெரம்புன்றது தமிழ் வாக்கு தான், சரிங்களா? அந்த வழி தான் அது வந்தது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காடுகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே காடு வந்து ஒரே லெவலில் இருக்காது. சீ லெவல் எதுவுமே நம்ம சீ லெவலில் இருந்து தானே, கடல் மட்டத்திலிருந்து தானே நம்ம அளப்போம் இல்லையா? ஸோ கடல் மட்டத்திலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் இல்லாட்டி முந்நூற்றம்பது மீட்டர் வரைக்கும் நமக்கு ட்ரை அந்த வறண்ட இலவழியும் காடுகளை நம்ம பார்க்குறோன்னா அதுக்கு மேலே இருக்கிறதா ஈரமான இலவழியும் காடுகள். இது அப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லெவலில் இருக்குது. ஸோ நதிகள் இருக்குல்ல, பரம்பிக்குளத்தில் இந்த நதிகள் போகிற ரெண்டு இரு வசமும் ரெண்டு பாகத்துலேயும் இந்த பெரம்பு காடுகள் இருந்தது, சூரல் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இதை வந்து சூரலை வந்து இது கேரளாவாக இருந்தாலும் அவங்க என்னென்னா பெரம்புன்னு தான் சொல்லுவாங்க. ஆறு தமிழ் சுத்தமான இல்லையா?
நதி ஆறு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பெரம்பு லொக்கேஷன் பாருங்க, பெரம்பு ஆறு. குளம் எப்படி சொல்லுவோம்? தண்ணி கெட்டி நிற்கிற இடம் இல்லையா? அதை வந்து குளம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படித்தான் இதுக்கு பேர் வந்தது, பெரம்பு ஆறு குளம். ஓகே, அந்த பெரம்பு ஆறு குளம் அப்படியே நாளடைவில் பேசி பேசி பெரம்பாறு குளமாய் மா மாறி இப்போ அது பரம்பிக்குளமாக மாற்றிட்டாங்க. ரெக்கார்டிக்கலி வந்து கெசட்டில் பரம்பிக்குளம் அப்படின்னு பேர் வந்துருச்சு. அப்படி தான் இந்த லொக்கேஷனுக்கு பரம்பிக்குளம் அப்படின்னு பேர் வந்து இப்போ parambikulam tigerreserve இருக்குது. பட் எக்ஸாக்ட்லி இதோட லொக்கேஷன் பரம்பிக்குளம் எங்கே இருக்குன்னா பரம்பிக்குளம் டேம் தான். அதுலேருந்து தான் அந்த பேர் வந்திருக்கு. அப்போது இந்த காடர் அப்படின்றது ஓல்டஸ்ட் ட்ரைப்ஸ், பழைய பண்டு காலத்துலேருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. சரிங்களா? பிரிட்டிஷ் பீரியடு நீங்கள் சொன்னீங்க மரம் வெட்டுறதுக்கு தான் இங்கே வந்திருந்தாங்க அப்படின்னு. எஸ், மரம் வெட்டுறதுக்கு தான் வந்திருந்தாங்க. அதுவும் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு மரம். ஓகே, ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு காலகட்டங்களில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் தொழில் தொழில் வரமாக வந்து நல்லா டெவலப் ஆகி டெவலப் ஆகிட்டு இருக்கிற காலகட்டம் அது. அந்த டயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க டெவலப்மெண்ட்னா தெரியணும் இல்லையா, இருக்கிறதெல்லாம் அழிக்கிறது தான் இப்போ நம்ம டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த காலத்தில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தது மரங்கள் வச்சு தான் டெவலப் ஆகிட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல்னால் தெரியும் இல்லையா, இண்டஸ்ட்ரியல் கட்டுறக்கோ இல்லை கப்பல் தயார் பண்ணுறதுக்கோ ரயில் பெட்டிகளுக்கோ இல்லை ரயில் தண்டவாளங்களுக்கோ அவங்க யூஸ் பண்ணியிருந்தது எது அப்படின்னா ஓக் மரங்கள். அந்த மரம் நம்மகிட்ட இல்லை. ஓகே, பட் லண்டன் அந்த மாதிரி லொக்கேஷனில் நிறைய மரம் இருந்திருக்கு. பட் டெவலப்மெண்ட்டுக்கு வேண்டி வெட்டி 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 ஒரு காலகட்டம் பார்க்கும்போது வெற்ற பருவத்தில் ஒரு மரமும் இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு, எல்லாம் சின்ன சின்ன தை. பட் அதுக்காக இதை நிறுத்த முடியுமா? டெவலப்மெண்ட்டை வேணும். அப்போது நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, நிறைய மரங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது அவங்க செலக்ட் பண்ணது ரெண்டெண்ணம், கரிமரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து தேக்கு.
சார், அப்போ தேக்கு மரமும் ஓக்கும் வேறு வேறு.
ரெண்டு ஓக் மரம் நமக்கிட்டேயே இல்லை, அது வேற. ஓகே, நம்மளது இது டெக்னோனா கிராண்டிஸ், இந்த மரம் வேறு. ஓகேங்களா, அது வேறு இது வேற. பட் அவங்க எதுக்காக சர்வே, எதுக்காக ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அதே ஈக்குவலாக வேணும். இப்போது நம்ம கேரளாவிலே இல்லை தமிழ்நாட்டிலே இருக்குது பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈட்டி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரோஸ்வுட்டு, அதுவும் தேக்கில் தான் செஞ்சுருப்பாங்க. இன்னியும் கரையான் பிடிச்சிருக்காரு. ஓகே, அப்போ இதெல்லாம் அவங்க பார்த்து தான் அவங்க செய்வாங்க. எதுக்காக அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க காலகட்டங்களில் வந்து ஃபஸ்ட்டு ரயில் தண்டவாளத்துக்கு அவங்க யூஸ் பண்ணியிருந்தது பல வகையான மரத்தோட பிட்டு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் பல வகையான மரம் அப்படின்னும் போது என்ன பிரச்சனை ஆகும்னா, ஒரு மழையோ ஒரு வெயிலும் கிடைச்சதுன்னா என்னாகும், இத்து போகும்.
கரையான் பிடிச்சிரும். அப்போ அவங்களுக்கு டைம் வேஸ்ட்டு இல்லையா, எக்ஸ்பென்சஸ் ஓவர், செலவுக்கு அதிகமாகும். அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இப்போ மெயினாக எடுக்கணும்னா தேக்கு மரம். நீங்கள் சயின்ஸு எட்டாம் கிளாஸுக்கு மேலே சயின்ஸு தானே இல்லையா, சயின்ஸ் இருக்கு இல்லையா, அறிவியல். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா இந்த அதோட சயின்டிஃபிக் நேம் அப்படின்னெல்லாம் வரும். ஓகே, நான் அதை அதிகமாகலாம் சொல்ல வரல, ஏன்னா ஆல்ரெடி ஸ்கூல்லேயும் அதே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து டெக்டோனா கிராண்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா டெக்டோக்யூனோன்னு தேக்கில் ஒரு ஆயில் இருக்குது, ஒரு ஆயில் கண்டென்ட்டு. ஒரு மரம் மெச்சூர் ஆகிறது எபோ ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே. ஓகே, அப்போது தேக்கும் நல்ல ஸ்ட்ராங்கு, ரோஸ் வுட்டு வீ ஈட்டி மரமும் நல்ல ஸ்ட்ராங் இருக்குது. பட் என்ன வித்தியாசம்னா தேக்கில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, ரோஸ் வுட்டில் ஃப்ளெக்சிபிலிட்டி. இப்போ ரயில் தண்டவாளத்துக்கு கீழே ரோஸ் வுட்டு போடுறாங்க அப்படின்னா, ஈட்டி மரத்தோட பிட்டு போடுறாங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த ட்ரெயின் வந்து ஏரோப்ளான் மாதிரி போகாது, சின்ன ஜம்பிங் இருக்கும் இல்லையா, அதில் உடஞ்சி போகும். பட் தேக்கு அப்படி கிடையாது. ஒன்று லைஃப் லாங்கு, இன்னொன்று ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதனால் அதிகப்படியாக இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து அவங்க கட் பண்ணி கொண்டு போனது தேக்கு மரங்கள். அதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு என்னென்னா, மரத்தை இயற்கையான காடுகள் அழிச்சது மட்டும் இல்லாமல் தேக்கு தோட்டங்கள் வச்சுருக்காங்க, பிளான்டேஷன் பண்ணாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பரம்பிக்குளம் ஃபஸ்ட்டாக தேக் பிளான்டேஷன் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் போகும்போது தொண்ணூறு பர்சன்டேஜ் நீங்கள் பார்க்குறது தேக்கு மரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வழி தான் அந்த ரோடே போட்டிருக்காங்க. மெயினாக இப்போது நம்ம ஒவ்வொரு வியூவிலிருந்து பார்க்கும்போது தேக்கு மரம் நடுக்காட்டுக்குள்ளே, தேக்கு தோட்டங்கள் நடுக்காட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை, அவங்க எப்படி பிளான் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க பீரியடில் இங்கே டேமுங்க கிடையாது இல்லையா, வெறும் நதிகள் தான். அப்போ நதிகள் நதிகளோட ரெண்டு பாகமும் வச்சுருக்காங்க. உள்காட்டுக்குள்ளே அவங்க வைக்கல. ஏன் வைக்கல? வெயில் காலத்தில் தண்ணி ஊற்ற முடியாது தோட்டங்களுக்கு. அப்போ ரிவர் சைடுனா பிரச்சனை இல்லை, எடுத்து ஊற்றிடுவாங்க. அப்படி தான் வச்சுருக்காங்க. எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இது பெருசாகும்போது ம மறுபடியும் கட் பண்ணி எடுத்து கொண்டு போகிறதுக்கு வேண்டி தான் வச்சாங்க. பட் அதுக்கு இடையிலே நம்ம இண்டிபெண்டன்ஸ் ஆகிட்டோம் இல்லையா, நம்ம நமக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. ஸோ அந்த மரம் இப்போவும் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்த காட்டில் இருக்குது. Okay, but Parambikulam tiger reserve ரெண்டாயிரத்தி பத்து தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் வனவிலங்கு சரணாலயமாக இருந்தது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு எழுபது ஸ்கொயர் கிலோமீட்டர் பரம்பிக்குளம் வனவிலங்கு சரணாலயமாக இருந்தது. ரெண்டாவது எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் நிறைய ரிசர்ச் சர்வே எல்லாம் பண்ணிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பரம்பிக்குளம் இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டராக பெருசாச்சு. இப்போ பரம்பிக்குளம் டோட்டல் அறநூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டராக பெருசாக இருக்குது. ஓகே, ஸோ பரம்பிக்குளத்தில் பெரிய ஆனமலை டைகர் ரிசர்வில் எத்தனை டைகர் இருக்குது?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு டைகரா?
இல்லை இல்லை, இதுதான் சார்.
நோட் பண்ணீங்களா? சொல்லி கொடுத்தாங்களா? எஸ் ஆர் நோ? சொல்லி கொடுக்கலையா? பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நீங்கள் வந்திருக்கிறது எதுக்கு? எஜுகேஷ்னல் பர்பஸ் இல்லை, ப்ராக்டிக்கலாக என்ன தான் காடு. ஏன்னா நம்ம மேக்சிமம் காட்டை பற்றி கேட்கும் போதெல்லாம் ஒரு நெகட்டிவான நியூஸ் தான் நம்ம கா காதுகளுக்கெல்லாம் வர்றது. அட்டாக்கிங்கோ இல்லை ஆளை கொன்றுச்சு அந்த மாதிரி தான் வருமே தவிர காட்டுக்குள்ளே என்ன நல்லது இருக்குன்னு சொல்கிறக்கெல்லாம் அதிகமாக யாரும் கிடையாது. பரம்பிக்குளத்தில் முப்பத்தி அஞ்சு இண்டிவிஜுவல் டைகர்ஸ் இருக்குது லாஸ்ட்டு சென்சஸில். ஓகே, அதேபடி டைகர் அப்படின்னா வரிப்புலி சொல்லுவோம்ல தமிழில், சிறுத்தை புலி வேறு, வரி புலி வேறு இல்லையா? வரி புலி பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க? ஜூ. ஜூவில் தான் அதிகமாக பார்க்க முடியும், காட்டுக்குள்ளே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ ஒரு டைகரோட அடையாளம் என்ன? Stripes. Very good.
Orange colour.
Ah, and black line இருக்கும். இதில் எப்படி நமக்கு முப்பத்தி அஞ்சு டைகர் எப்படி நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
அதோட ஸ்ட்ரைப்ஸ் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் சார், ஒவ்வொரு இதுலேயும், ஒவ்வொரு டைகர்ஸ்லையும்.
யூனிக்காக இருக்கும். அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் நான் வந்து இங்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணுறது நைன்டி எயிட்டு. ஓகே, அப்போ நீங்கள் பிறந்திருக்கும் கூடி மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்போது நான் டைகர் மானிட்டரிங் செல்லில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி அப்போ இல்லை. அப்போது பக்மார்க் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க, கால் அடையாளம் வச்சு எடுக்கிற ஒரு சென்சஸ் இருந்துச்சு. ஓகே, இதில் ஒரு அடையாளம் தெரியுதா? டைகரோட மார்க்கு. ஓகே, இது எப்படின்னா இந்த என்ன மெட்டீரியல் தெரியுமா? Plaster Paris. Okay, இப்போ இதை டிசைனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பிளாஸ்டர் பாரிஸு. இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணோம்னா கிரேவி ஒரு பத்து நிமிஷத்தில் இப்படி கிடச்சிரும். அப்போ இந்த அடை இந்த அடையாளன்றது இதில் பதிஞ்சிருக்கும் இல்லையா? அதில் அதுக்கு மேலே அதை ஊற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு பத்து மினிட்டில் நமக்கு மோல்டு பண்ணி எடுக்க முடியும். இது என்ன பண்ணுவோம்னா, ஸோ லென்த்து இது மொத்தம் மெஷர் பண்ணுவோம். மெஷர் பண்ணுறது மட்டும் இல்லை, இது ஏ எந்த டைப் ஃபாரஸ்ட்டில் எடுத்தோம், எந்த டயத்தில் எடுத்தோம், என்ன சீசன், வின்டரா இல்லை ரெய்னி சீசனா, எல்லாமே அப்டேட் பண்ணி டைரியில் எழுதிடுவோம். அப்போ டைரியில் எழுதிட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா இன்னொரு அடையாளம் தெரியும், அதை மெஷர் பண்ணுவோம். ஏன்னா ஏற்க பிளாஸ்டர் பாரிஸ் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ இதே மெஷர்மெண்ட்டுனா எடுக்க மாட்டோம். இதுலேருந்து அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்குன்னா அதையும் நாங்கள் எடுப்போம். ஒரு நாளைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எட்டோ ஒம்பது பக்மார்க்கை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போல்லாம் நாங்கள்